Hi, welcome to Shankari series channel. நம்ம இந்த வீடியோவில் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் 4-5 முந்திரி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதே வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க, அடி பிடிக்கும். அடுத்து வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவும் பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பேஸ்ட்டு அரைச்ச ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கலந்து சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காரம், உப்பு, புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நடுவில் ஓப்பன் பண்ணி அப்பப்போ கலந்து கொடுங்க. லாஸ்ட்டாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு இந்தமாரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.